பொருத்தனை பண்ணிட்டான், இதை மறுபரிசீலனை பண்ணலாமா? பொருத்தனையில பலன் கிடைச்சாதானே செலுத்த போறோம். இப்ப ஆண்டவர் உங்களுக்கு பொருத்தனையின்படி அதே நீங்க என்ன கேட்டீங்களோ அதே தானே செஞ்சாரு. அப்ப நீங்க பொருத்தனையில நீங்க என்ன சொன்னீங்களோ அதை தானே செய்யணும். இல்ல இல்ல நான் மாத்தி செய்யறேன்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. பொருத்தனைனா பொருத்தனையின்படி தான் செய்யணும். ராஜ சமூகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை மாற்றக்கூடாது. இவன் தேவ சமூகத்தில் சொல்லியிருக்கான். யெப்தா பலி செலுத்தல அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பலியை எப்படி மீட்டு இருக்கலாம்? இப்ப பலி செலுத்தணும். உபாகமம் பதினெட்டு பத்து. ஒருவனை தீக்கடக்க ஒருவன் தன்னுடைய மகனையோ மகளையோ தீக்கடக்க பண்ணக்கூடாது. பூக்குழி இறங்குறது, நெருப்பை கடந்து ஓடுவாங்க இல்லையா, அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா தேவனுக்கு எரிச்சலா இருக்கும், அது சாபமா இருக்கும் அப்படிங்கிறார். ஒருவனை தீக்குள்ள இறங்கக்கூடாதுன்னே கர்த்தர் சொல்றாரு. அவனை எப்படி போய் சர்வாங்க தகன பலியா பலியிடலாம்? முதல் பாயிண்ட். நம் தேவன் நரபலியை அங்கீகரிக்கவே மாட்டார் அப்படிங்கிறதுக்கு வசனம் என்ன சொல்லுதுன்னா, எசேக்கியேல் பதினாறு இருபத்தி ஒன்னு, நீ செய்த வேசித்தனங்கள் போதாதென்று நீ என் பிள்ளைகளை அவைகளுக்கு தீக்கடக்க பண்ண ஒப்புவித்து அவர்களை கொலை செய்தாய். சரிங்களா? தேவனுக்கு நரபலி பிடிக்காது. அடுத்து லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. கர்த்தர் மோசேயை நோக்கி, பின்னும் நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரிலும் இஸ்ரவேலில் வாசம் பண்ணுகிற அந்நியர்களிலும் எவனும் எவனாகிலும் தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோளோகுக்கு கொடுத்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். தேசத்தின் ஜனங்கள் அவன் மேல் கல்லெறிய வேண்டும். ஆண்டவர் நரபலியை எதிர்க்கிறார். சரிங்களா? மோளோகு அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த தெய்வம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வெண்கலத்துல ஒரு சிலையை செஞ்சு வச்சிருப்பாங்க. தெய்வம்னு சொல்லப்படுகிற தெய்வம் இப்படி இருக்கணும், ஆண் வாயை பொளந்துக்கிட்டு. அதை கீழே நெருப்பு ஏற்றி விடுவாங்க. நெருப்பு ஏற்றி அந்த வெண்கலம்லாம் அப்படியே சூடாய் சூடாய் சிகப்பா இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய பலி கொடுக்க போற குழந்தைய தூக்கி அந்த கையில வச்சிருவாங்க. அந்த குழந்தை கதறி அழுது சாம்பலாயிரும். சரிங்களா? அது அந்நியர்களோட முறைவை. அதே முறைமை தான் இந்த நரபலிங்கிறது. அது ஆண்டவர் அருவருக்கிறார்.